இன்றைக்கி முக்கியமான அரசியல் அலசல் என்னன்னு பார்க்கலாம். முதல் செய்தி, அஜித்குமார் கொலை வழக்கில் நாலு காவல்துறை அதிகாரிகளுக்கு கோர்ட்டு சம்மன் அனுப்பியிருக்கு. மதுரை மாவட்ட நீதிமன்றம் சம்மன் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது முதல் செய்தி. அதில் வேடிக்கை என்ன தெரியுமா? இப்போ தான் முத முதல்ல, ஏன்னா நிகிதாவுக்கு தொடர்பு இருக்குது அப்படி இப்போ இப்போ இது வந்து பொய் வழக்குங்கிறதே கோர்ட்டில் தான் சொன்னாங்க. இப்போ நிகிதாவுக்கு சம்மன் அனுப்பிட்டாங்க. இப்போ நாலு காவல்துறை அதிகாரிகள். அதில் வேடிக்கை என்னென்னா, நம்ம எதிர்பார்த்தது நடக்கலை. நம்ம எதிர்பார்த்தது டாப் ஆள் யார் இல்லையா, மேலே இருக்கிறவன் யார், அவனால தான். எப்போவுமே காவல்துறை என்ன பண்ணுவான்னா, மேலே இருக்கிற அதிகாரி என்ன சொன்னாலும் கேட்பான், இல்லைன்னா அவனுக்கு வேலை போயிடும். அவங்க கொண்டு போய் சே இதில் எப்படின்னா, போலீஸில் நீங்கள் காவல்துறையில் இந்த போலீஸ்காரங்கள்லாம் பரிதாபமாக இருக்கும். சேவ் பண்ணுறத பக்கத்துலேயே பையில இது பையிலே வச்சுருப்பான் எப்பவும். ஏன்னா காலையில் அதிகாரி கூப்பிட்றாருன்னா ஷேவ் பண்ணாமல் போனால் சார்ஜு, ஷேவ் பண்ணாமல் போகக்கூடாது. இப்போ பூரா எல்லாம் தாடி வச்சுருக்காங்கல்ல, போலீஸெல்லாம் தாடியெல்லாம் வைக்க முடியாது. அப்போல்லாம் நாங்கள் இருக்கும்போது வேக வேகமாக காலையில் ஏழு மணிக்கு ஷேவ் பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டால் டிஎஸ்பி கூப்பிட்றாரு சார், ஷேவ் பண்ணாமல் போனால் சார்ஜ் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லை, யூனிஃபார்மை வந்து நீங்கள் தேய்க்காமல் கொஞ்சம் சுருங்கல் இருந்தால் சார்ஜ், அந்த ஷூவுக்கு பாலிஷ் போடலன்னா சார்ஜ், ஒழுங்காக சல்யூட் அடிக்கலைன்னா சார்ஜ். இப்படி அடிமைகள் மாதிரி நடத்துவாங்க நடத்துவாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, மேலதிகாரி தான் கடவுள். அவன் சொல்லிட்டானா நாளைக்கு காலையில் வீட்டில் வந்து நம்மளை கைது பண்ணிட்டு போயிடுவான். ஏன் என்னெல்லாம் கேட்க முடியாது. சுப்ரீம் கோர்ட்டு தான் கடவுள் இந்த நாட்டுக்கு. இந்த போலீஸ் அட்ராசிட்டிஸு, போலீஸுக்கு இருந்த அதிகாரங்கள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு வந்து பறித்து இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்தால் கோர்ட்டு தலையிடக்கூடிய நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமே இவர்கள் வந்து அந்த பதவியை தப்பாக பயன்படுத்தினது. மேலதிகாரி யாராக இருந்தாலும் அவ்வளோதான். சீஃப் மினிஸ்டர் சொல்லிட்டாருன்னு வைங்க, கொம்பனாக இருந்தாலும் சரி பிடிச்சி உள்ளே போட்டுடலாம். மன்னிச்சுக்கோங்க சார்மா, எங்களை மாதிரி ஆள்கிட்ட மன்னிச்சுக்கோங்கிறான். ரிட்டையர்டு டிஜிபி நடராஜன், அவர் டிஜிபியாக இருந்து ரிட்டையர் ஆனார். அவர் மேலேயே stalin சொல்லி வழக்கு போட்டாங்க. நல்ல வேளை அவரை கைது பண்ணலை. அதுக்குள்ளே சரி அவர் ரிட்டையர் ஆகிட்டார், கைது பண்ண வேணாம் அப்படின்னு விட்டாங்க. அதனால் இவ்வளோ மோசமாக இருக்கும் காவல்துறை. அதனால் இத்தனைக்கும் காரணம் மேலே இருக்கிறவங்க தான், அவங்கள தான் பிடிச்சி உள்ளே போடணுங்கிறது தான் நம்முடைய விவாதம். எத்தனை தடவை பேசியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மன் யார் யாருக்கு போயிருக்கு தெரியுமா? ரெண்டு தலைமை காவலர், ஹெட் கான்ஸ்டபிள், ஏட்டையா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஏட்டையாங்களுக்கு போயிருக்கு சம்மன். ஒரு எஸ்ஐக்கு போயிருக்கு, அதுக்கப்புறம் ஒரு டிஎஸ்பிக்கு போயிருக்கு. அப்போ மொத்தம் நாலு பேர், நாலு பேருக்கு போயிருக்கு. டிஎஸ்பிக்கு மேலே போக மாட்டேங்குதே. டிஎஸ்பிக்கு மேலே இருக்கிறவன் தானே குற்றவாளி. டிஎஸ்பி மேலே இருந்து வந்துட்டா சரிங்கய்யா சரிங்கய்யான்னு பிடிச்சி உள்ள போட்டுடலாம். டிஎஸ்பிக்கு மேலே கொடுத்தாரு யார்? இப்போ பார்த்தீங்கன்னா நக்கீரன் சேனல் ஒன்று இருக்குது, யூடியூப் சேனல், அவங்க திமுக ஆதரவு சேனல். அதில் அவங்களுடைய நக்கீரன் நிறுவர் நிறுவராக இருந்தவர் அவரே ஒரு பேட்டி ஓப்பனாக கொடுத்துருக்காரு நேற்று. என்னன்னு கேட்டிங்கன்னா, நிக்கி இவங்க நிக்கிதா அந்த இதில் மேலே மேலிடத்தில் தலையிட்டது யார் அப்படின்னு அவர் வீடியோவில் பேசுகிறார். என்ன சொல்கிறாரு? stalin அவரோட பிஏவான், அந்த பிஏ வந்து நகிதாவுக்கு வேண்டியவங்களாம். அந்த பிஏ தான் என்ன பண்ணியிருக்காரு, முதல்ல ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காரு. அது யாருக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு, உதயச்சந்திரனா, stalin உடைய செக்ரட்டரி ஐஏஎஸ், அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. உதயச்சந்திரன் வந்து ஏடிஜிபி டேவிட் ஆசீர்வாதம் அவர்கிட்ட சொன்னார், அவர் தான் டிஎஸ்பிகிட்ட சொன்னார் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அந்த இது நான் எதுக்கு பே பே பேரை அவ்வளோ தைரியமாக சொல்கிறேன்னா, அந்த இவங்களே பேசியிருக்காங்க பேரை சொல்லி. அப்போ அவர் சொல்கிறதுலேருந்து டிஜிபி டிஎஸ்பிக்கு மேலே ஒரு ஏடிஜிபி, ஒரு செக்ரட்டரி டு ஒரு அரசாங்கத்துக்கு சிஎம்முக்கு வந்து முதலமைச்சருக்கு உதவியாளராக இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி, அதுக்கப்புறம் stalin ஓட பிஏ பிஏ பேருன்னு சொல்கிறார், பிஏவாக இருந்தவர், இவங்க மூணு பேர் தான். அதில் stalin ஓட பிஏவுக்கு வந்து நிக்கிதா ரொம்ப வேண்டியவங்க, அவங்க சொல்லித்தான் அந்த கோயிலுக்கே போனாங்க அந்தவங்க. ஏன்னா அவருடைய குலதெய்வம் அது, stalin பிஏவோட குலதெய்வம். அப்போ இவ்வளோ விஷயத்த சொன்னால் ஏன் அந்த மேலே மூணு பேர்த்துக்கு போகலை? stalin பிஏவை ஏன் பிடிக்கலை கேளுங்க. stalin பிஏவுக்கு வந்து வெறும் stalin பிஏ தான் சொன்னாரா, stalin சொல்லி பிஏ சொன்னாரா? அதை விசாரிக்கணும்ல. அதுக்கடுத்தது உதயச்சந்திரன் தான் அவர் சொல்கிறாரு, அதுக்கு என்ன பதில்? ஏடிஜிபி சொன்னார். அப்போ இவங்கெல்லாம் தப்பிச்சிடுறாங்கல்ல. கடைசி இழிச்சவாயன் மாட்டினவன் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டரு, எஸ்ஐ, போலீஸ்காரன், இவங்களை தானே பிடிச்சிருக்காங்க. அதனால் இப்போ இவங்க நாலு பேர்த்துக்கு தான் மறுபடியும் சம்மன் வந்து கோர்ட்லேருந்து வந்திருக்கு. எங்களுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலிடத்தில் இருப்பவர்களை பிடிச்சி உள்ளே தள்ளணும் நிரூபிக்கப்பட்டால். இப்போ இவங்க என்ன பண்ணணும், கோர்ட்டு இவங்ககிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கணும். உன்னை தூண்டி விட்டது யார், உனக்கு மேலே இருந்து சொன்னது, குறிப்பாக அந்த டிஎஸ்பிக்கு உனக்கு மேலே சொன்னது யார், அவர் வாக்குமூலத்தை பதிவு செய்யணும். அவர்கிட்ட க்ளீனாக சொல்லிடணும். கோர்ட்டில் பொய்யான வாக்குமூலம் கொடுத்தா பெர்ஜுரி, அதுக்கு தனி சிறை தண்டனை, உண்மையை சொல்லுன்னு கேட்டு ஒவ்வொருத்தரையும் இவருடைய வாக்குமூலத்தை வாங்கி குற்றப்பத்திரிக்கையில் இவங்களெல்லாம் சேர்க்கணும். அப்போ தான் நாளைக்கு வந்து இந்த மேலிடத்தில் இருக்கிறவன் திருந்துவான். எவனை பார்த்தாலும் கைது பண்ண அடின்னு சொல்கிற அந்த மனப்பான்மை காவல்துறையை விட்டு போகும். அப்படி யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. என்ன கொலை பண்ணுற அளவுக்கு அடிக்கிறான்னா ட்ரைனிங்கே சரியில்லையே. எப்படி ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னா காவல்துறையில் ப்ரொஃபஷனல் கிரிமினல்ஸ், அதாவது நகையை திருடிட்டு உண்மையை மறைப்பான், அவனை அடி, கொலை பண்ணிவிட்டு உண்மையை மறைப்பான், உண்மையை வரவழைக்கிறதுக்காக அடிப்பான். இதுதான் காவல்துறையில் இருக்கிறது. போகிறவன் வாரவனெல்லாம் அடிக்கிறான், வாட்ச்மேனை போட்டு கொலை பண்ணுறான்னா இப்போ என்ன போலீஸ் ட்ரைனிங்கே தப்பாக இருக்குல்ல. எல்லாத்தையும் காலி பண்ணணுங்கிற.
ஆட்சி மாற்றம், நல்ல ஆட்சி, நல்ல முதலமைச்சர் வந்தால் காவல்துறையை க்ளீன் பண்ணிடலாம். அதை முதல்ல செய்யணும். அதனால் நாலு பேர் போதாது, போலீஸ்காரவங்க நாலு பேர், மேலிடத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரையும் குற்றவாளியாக சேர்க்கணுங்கிறது தான் எங்களுடைய கருத்து. சிபிஐ இதை செய்யலைனாலும் அவங்களுக்கு அழுத்தம் வந்தாலும் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம் டிஎஸ்பியினுடைய ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி மற்றவங்களையும் குற்றவாளியாக உள்ளே சேருங்க, அவர்கள் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறது அஜித் கொலை வழக்கில் இன்றைக்கி வந்த லேட்டஸ்ட் நியூஸ் இது.